என் அண்ணியும் நானும் ஓர் அனுபவம். என் ஊரின் ஒதுக்குப்புற பகுதியில்தான் இந்த சம்பவம் நடந்தது. அங்கேயே என் அண்ணியின் வீடும் உள்ளது. என் அண்ணன் வேலைக்காக வெளியே சென்றால் வாரத்தில் ஒரு முறை மட்டுமே வீட்டிற்கு வருவார். நான் என் வீட்டிற்கு செல்ல அண்ணியின் வீட்டை கடந்து செல்ல வேண்டியதாய் இருக்கும். பாதைக்கும் வீட்டிற்கும் இடையில் கருவேலம் மரம் நிறைந்த ஒரு இடம் உள்ளது. பாதையில் இருந்து பார்த்தால் அண்ணியின் வீட்டின் வாசல் கொஞ்சம் மட்டுமே தெரியும். நான் அந்த வழியாக செல்லும்போது அடிக்கடி அண்ணியின் வாசலை பார்ப்பேன். அதை பார்த்தவுடன் அவளும் என்னை கவனிப்பாள். அவளுக்கு 3 குழந்தைகள் இருந்தாலும் அவள் பார்வையில் எப்போதும் ஒரு இளம் புன்னகை தெரிந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் வழியில் சென்று கொண்டிருக்கும்போது அவள் என்னை பார்த்தவுடன் வாசலை பெருக்குவது போல் நடித்து நின்றாள். அவளது அணிவகுப்பும் ஒப்பனையில்லாத இயற்கையான அழகும் எப்போதும் என்னை கவர்ந்துவிடும். அவள் நிறம் ஏலுமிச்சை போன்ற வெளிர் நிறத்தில் இருந்தாலும் அழகாக ஒளிர்ந்து கொண்டே இருப்பாள். அன்றைய நாள் வழியில் சென்று கொண்டிருக்கும் போது அவள் என்னை அழைத்தாள். அவளது 2 குழந்தைகள் பள்ளிக்குச் சென்றிருந்ததால் வீட்டுக் கதவை பற்றி நின்றவள், இந்த வழியாக செல்லும் போதெல்லாம் ஏன் என்னை பார்த்து கொண்டே செல்கிறாய் என்று என்னை கடிந்து கொண்டாள். நான் தயங்கித் தவித்தபடி அண்ணனிடம் சொல்லிவிடுவாயோ என்று பயந்து சும்மாதான் பார்த்தேன் என்றேன். அவள் உடனே, சும்மா பார்த்தாலா, கூட்டமாக பார்க்கிறாயே என்று குற்றம் சாட்டினாள்.
நான் இன்னும் பதில் சொல்லாமல் இருக்க அவள் என்னை சட்டையை பிடித்து உள்ளே இழுத்துச் சென்றாள். உன் அண்ணனிடம் சொல்லிவிடுவேன் என மிரட்டியது போலிருந்தாலும் அவள் கண்களில் வேறு ஒரு பார்வை இருந்தது. நான் மௌனமாக நின்றபோது அவள் என் அருகில் வந்து திடீரென என் தலையில் கைகளை வைத்தாள். அதன் பிறகு அவளது கண்களில் மின்மினி பார்வை தெரிந்தது. நாங்கள் இருவரும் சில நிமிடங்கள் பேசாமல் இருந்தோம். பின்பு குழந்தையின் அழுகை கேட்டவுடன் அவள் திரும்பி குழந்தையை தூக்கிக் கொண்டு மெல்ல மறைந்தாள். நான் திடுக்கிட்டு அங்கிருந்து வெளியேறினேன். வெளியேறுவதற்கு முன் அவள் இன்னும் ஒரு முறை என்னை பார்த்து மெல்ல சிரித்தாள். அந்த பார்வையில் என்ன அர்த்தம் என்று நான் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த நாள் பிறகு அண்ணியின் வாசலை கடந்து செல்லும் போது அவள் பார்வையை இன்னும் அதிகமாக உணர முடிந்தது. அவள் பார்ப்பது சாத்தியமானதா அல்லது என் மனம் கற்பனை செய்ததா என்று தெரியவில்லை. ஒரு நாள் மதியம் வழியாக சென்றபோது அண்ணி மீண்டும் என்னை அழைத்தாள். அவளது 2 குழந்தைகள் பள்ளிக்குச் சென்றிருந்தன. குழந்தை ஒன்று மட்டும் உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தது. நான் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவள் வேகமாக கதவை அடைத்தாள். நீ என் வாசலை பார்த்ததுக்காக உன் அண்ணனிடம் சொல்லணும் போலிருக்கிறது என்று கிண்டலாக சொன்னாள். நான் பதறி, இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை என்றேன். அப்போ ஏன் பார்த்தாய் என்று மெல்ல என்னை நெருங்கினாள். அவளது கண்கள் என்னை ஊடுருவியது போல உணர்ந்தேன். அவள் அருகில் வந்தபோது அவளது இயற்கையான வாசனை என்னை சுற்றியது. என் உள்ளம் கலங்கி பதற்றமாக இருந்தேன். நீ சொல்ல வேண்டியது ஒன்று இருக்கிறது இல்லையா என்று அவள் சொன்னபோது அவளது குரலில் புதுவிதமான நெருக்கம் இருந்தது. அவளது விரல்கள் மெதுவாக என் கரங்களை தொட்டன. நான் இதுவரை அனுபவிக்காத உணர்வு.
அவளது கண்கள் ஏதேனும் சொல்ல முற்பட்டது போல இருந்தன. அதே நேரத்தில் குழந்தை சிறிது கலக்கமாக சலசலத்தது. அவள் உடனே பின் திரும்பி குழந்தையை பார்த்தாள். அந்த நொடி நம்மிடையே இருந்த அந்த மறைமுகமான உறவு முறிந்தது போல தோன்றியது. நீ கிளம்பிவிடு என்று அவள் மெதுவாக சொன்னாள். நான் அங்கிருந்து வெளியில் வந்தபோதும் என் மனம் இன்னும் அந்த இடத்தில் நிலைத்திருந்தது. அன்னிக்கு என்ன நினைச்சிருப்பாளோ? அடுத்த முறையாக இந்த வாசலை கடக்கும்போது என்ன நிகழும்? தொடரும்.